டிஃபேமா ஒரு படத்தை வந்து காரி துப்புனாதான் இவரோட வீடியோஸ் பார்ப்பாங்க, அதனால காரி துப்பணுன்றதுக்காக ரிவ்யூ கொடுக்குற ஒரு ஆளாக வந்து பார்த்தீங்கன்னா blue sattai maran பார்க்குறேன்.
நல்ல படத்தை நல்லா இல்லாததாகவும் சொல்லியிருக்காரு. சில படம் ரொம்ப கேவலமாக இல்லாத படத்தை நல்லா இருக்குன்னு ஐப்பும் கொடுத்துருக்காரு.
அவரோட ஏதோ ஒரு சமூகத்தையோ ஏதோ இழுத்த மாதிரியோ ரிவ்யூ பார்த்த வரைக்கும் எனக்கு தெரிஞ்சது. காண்டாயி இந்த மாதிரி ரிவ்யூ.
Meriba paneer soda. I trust Meriba.
உங்களோட பழைய தங்க நகைகளை விற்க, அடகு வச்ச தங்க நகைகளை மீட்டு நியாயமான விலைக்கு விற்க இப்பவே GNR gold ட்ரேடர்ஸ்க்கு கால் பண்ணுங்க.
பொதுவாக மாரி செல்வராஜ், பா ரஞ்சித், வெற்றிமாறன் போன்ற படங்கள்லாம் வந்து சாதிய வன்மத்தை ஊக்குவிக்குதுன்னு ஒரு பக்கம் சொல்கிறாங்க.
அதையும் எப்படி பார்க்குறீங்க? சாதியை ஒழிக்கணுன்ற மாதிரி பார்வையில் பாருங்களேன். அது மாதிரி பார்த்தா வந்து ஏன் வந்து இந்த மாதிரி படங்களை நம்ம வரவேற்க தான் செய்யணும். இந்த மாதிரி சாதியே இருக்கக்கூடாதுன்னு சொல்லி தான் எல்லாரும் மனசுல எண்ணம் இருக்குது.
மாரி செல்வராஜோ பா ரஞ்சித்தோ சாதிய வெறிகளை ஊட்டுறாங்களா?
இது இந்த படத்தை தடை செய்யணும் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா என் பார்வையில் எப்படின்னா, இந்த பகலாம் தீரவே கூடாது, இப்படியே இருந்தால் தான் எங்களுக்கு வியாபாரம் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லாமல் சொல்கிறாங்க.
சார், பைசன் படம் வந்து வெளியாகி இருக்கு. இப்போ அந்த படத்தை குறித்து பல விமர்சனங்கள் வருது. அதெல்லாம் பார்க்கும்போது இப்போ blue sattai maran வந்து அந்த படம் வந்து ஒரு நெகட்டிவான ரிவ்யூ கொடுத்துருக்காரு. நீங்கள் பைசன் படம் பார்த்தீங்கன்னா அந்த படம் எப்படி இருக்கு?
பைசன் படம் பார்த்தேன். பட் வந்து இந்த தீபாவளிக்கு வந்த மூவிஸில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒர்த்தான மூவி, ஒரு கருத்தை சொல்கிற ஒரு மூவின்னு சொல்லலாம். இப்போ நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஜாதி ரீதியான படங்கள் வந்து வர்றது வந்து பிடிக்கல, இது வந்து தமிழ் சினிமாவில் வந்து ஒரு தொடர் கதையாக இருந்துட்டு இருக்கு, இதெல்லாம் வந்து எடுக்கிற தவிர்க்கணும்னு சொல்லிட்டு ஒரு சைடு பேசுகிறாங்க. இந்த படத்தில் வந்து ஜாதியை பற்றி பேசியிருக்காங்களான்னு கேட்டால் என்னை பொறுத்த வரைக்கும் பகை, நம்ம பிறக்கிறதுக்கு முன்னாடி ஏதோ ஒரு பகை, ஒரு தனிநபரோட பகை வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து வேற மாதிரி வந்து உருவெடுத்து நிற்கிது. இது வந்து இன்னும் தொடர்ந்துட்டு இருக்கு, இது வந்து இப்படி இருக்கக்கூடாது, இதை வந்து உடைக்கணும் அப்படின்றதுக்காக எடுக்கப்பட்ட ஒரு படம் தான் வந்து பைசனு. ஸோ வந்து தெளிவாக சொல்லியிருக்காங்க. அதில் வந்து அமீர் ஒரு டைலாக் சொல்லுவார், நான் எதுக்காக கத்தி எடுத்தேன்ற அர்த்தமே வந்து பார்த்திங்கன்னா என் கூட இருக்கவங்களுக்கு தெரியல, அது வந்து இப்போவே அதை சரி பண்ணாதான் உண்டு, இல்லைனா காலம் போக போய் இது வேற மாதிரி மாறிடுன்ற மாதிரி சொல்லுவார். இதுதான் அந்த படத்தோட கதை.
இல்லை, நான் பைசன் படம் பார்க்கல. ஆனால் பைசன் படத்தோட ட்ரெய்லர் பார்த்தேன். ட்ரெய்லர் பார்த்த வரைக்கும் வந்து எனக்கு அந்த ட்ரெய்லரில் வந்து ஏதோ ஜாதி எதிர்ப்புமே தெரியல. ஒரு கீழ் ஜாதியில் இருக்கவர் கபடி மூலியமாக சாதிக்கணும்னு நினைக்கிறாரு. அதை வந்து மேல் ஜாதியில் இருக்கவங்க என்னென்ன பண்ணுறாங்கன்ற மாரி தான் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா நீங்கள் எல்லா ஸ்போர்ட்ஸுமே பார்க்கலாம். இப்போ இந்தியா டீம்லேயே பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு பிளேயரை பெருசாக பார்க்க முடியாது.
பைசன் படம் ரொம்ப நல்லா இருக்குது. ஆனால் பார்க்கலாம் போயிட்டு தீபாவளிக்கு, எனக்கு தெரிஞ்சு தீபாவளிக்கு பைசன் தான் நினைக்கிறேன்.
நான் இன்னும் படம் இன்னும் பார்க்கல. blue sattai maran பொதுவாகவே வந்து எல்லா படத்தையும் கலாய்ப்பார். அது எப்பயாச்சும் வந்த படம் வந்து நல்லா இருந்தால் மட்டும் இது சொல்லுவார். ஆனால் இந்த படத்தை எனக்கு கலாய்க்கும் போது தோணுனா, ஏன்னா இவர் மாரி செல்வராஜ் எப்பவுமே ஒரு ஜாதி கலவரம் அந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு விஷயம் நடந்தால் அது எதனால் நடக்குது, எப்படி நடக்குதுன்னு சொல்லி அந்த படத்தில் வந்து காட்டுவார், தெளிவாக காட்டுவார். எனக்கு தெரிஞ்சு அவரோட ஏதோ ஒரு சமூகத்தையோ ஏதோ இழுத்த மாதிரியோ எனக்கு ஏதோ ரிவ்யூ பார்த்த வரைக்கும் எனக்கு தெரிஞ்சுது. அந்த என்ன சம்பவம் என்ன இது பேசியிருக்காங்க, நிறைய பேர் கலவரம் உண்டாச்சு பேசி இந்த மாதிரி படம் தடை பண்ணணும்னு சொல்கிறாங்க. தடும் போதுமே அவர் சமூகத்தில் ஏதோ ஒன்று இழுத்த மாதிரியோ அதனால வந்து இவர் வந்து காண்டாகி இந்த மாதிரி ரிவ்யூ கொடுக்குற மாதிரியோ எனக்கு தோணுது.
ப்ளூ சட்டை மாறனுடைய ரிவ்யூஸ்லாம் வந்து ஒரு நேர்மையாக இருக்குதா?
என்னைய பார்த்தீங்கன்னா blue sattai maran வந்து காசு வாங்கிட்டு யார் பேச சொல்கிறாங்களோ அதை தான் அவர் பேசுவார். இது இத்தனை நாள் நான் பார்த்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா அவர் நல்ல படத்தை நல்லா இல்லாததாகவும் சொல்லியிருக்காரு. சில படம் ரொம்ப கேவலமாக இல்லாத படத்தை நல்லா இருக்குன்னு ஐப்பும் கொடுத்துருக்காரு. அவர் ஏன் அப்படி கொடுக்கணும்? அப்போ அவருக்கு யார் எங்கேருந்தோ காசு வருது, அந்த காசு வர்ற இடத்துல என்ன சொல்கிறாங்களோ அதை தான் அவர் சொல்லிக்கிட்டு இருக்காரு. நாங்களாம் அவர் ரிவ்யூ பார்க்கணும்னாலே செம்ம சரி போர் அடிக்குது, யாருன்னா கலாய்க்கணுன்றதுக்காக மட்டும்தான் அவர் ரிவ்யூவே பார்ப்போம்.
blue sattai maran review நல்ல ரிவ்யூ கொடுத்த படங்களோட எண்ணிக்கைன்னு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப விரல் விட்டு எண்ணிடலாம், அவ்வளோதான். எனக்கு கேட்டால் தமிழ் சினிமாவில் விரல் விட்டு எண்ற அளவுக்கு தான் நல்ல படங்கள் வந்திருக்கா? எவ்வளோ படங்கள் வந்திருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேட்டர்ன் மாதிரி ஃபார்ம் பண்ணி பண்ணுறாரோன்னு தெரில. டிஃபேமாக ஒரு படத்தை வந்து காரி துப்புனாதான் இவரோட வீடியோஸ் பார்ப்பாங்க, அதனால காரி துப்புணுன்றதுக்காக ரிவ்யூ கொடுக்குற ஒரு ஆளாக வந்து பார்த்தீங்கன்னா ப்ளூ சட்டை மாறனை பார்க்கலாம். அவர் ஒரு படம் வேறு எடுத்தார், அது ஊரே சேர்ந்து காரி துப்புச்சு, அது வேறு விஷயம். பட் இந்த படத்தை வந்து அவர் எதுக்காக இந்த மாதிரி டிஃபேம் பண்ணி சொல்கிறாரு அப்படின்னு தெரில. குறை சொல்கிற அளவுக்கு எனக்கு இந்த படத்தில் வந்து பெருசாக எதுவும் தெரியல. Dhruv vikramலாம் வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் நடித்த படங்கள்லேயே இந்த படத்தில் ரொம்ப சூப்பராக நடிச்சிருந்தார். அப்படிலாம் இருக்கும்போது குறிப்பிட்டு இப்படி டிஃபேம் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ வன்மத்தில் பேசுகிற மாதிரி தான் எனக்கு சீரியஸாக தெரியுது. ஏதோ ஒரு வன்மத்தை வச்சுட்டு பேசுகிற மாதிரி வேணும்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு படத்தை குறை சொல்லணும், அந்த படத்தை ஓட விடாமல் பண்ணணுன்றதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா பண்ணுறாரோன்னு தோணுது. ஆக்சுவலாக
அவர் ரிவ்யூனாலே பார்க்கறதுக்கு எனக்கு சத்தியமாக பிடிக்காது. ஏன்னா ஒரு படத்தை ரிவ்யூ பண்ணால் அவர் ஒரு கதையில் ஏதாவது ஒன்று சொல்லலாம், இந்த மாதிரி கதை இந்த மாதிரி மாற்றினா நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி சொன்னால் அது ஒரு பெஸ்ட் ரிவ்யூன்னு சொல்லலாம். அந்த தனிநபரை தாக்குதல் பண்ணுறது, ஒரு உருவ கேள்வி பண்ணுறது, இந்த மாதிரி விஷயம்லாம் பார்க்கும்போது கண்டிப்பாக மக்கள் மீது வெறுப்பு தான் ஆகும். தவிர்த்து வந்து இது வியூஸுக்காக பண்ணுறாருன்னா அவர் வந்து சத்தியமாக வேஸ்ட் தான் சொல்லுவேன் இந்த மாதிரி ரிவ்யூ பண்ணுறதுக்கு.
பொதுவாக மாரி செல்வராஜ், பா ரஞ்சித், வெற்றிமாறன் போன்ற படங்கள்லாம் வந்து சாதிய வன்மத்தை ஊக்குவிக்குதுன்னு ஒரு பக்கம் சொல்கிறாங்க. இப்போ சில பேர் வந்து இப்போ இந்த பைசன் படத்தை கூட தடை செய்யணும்லாம் சொல்கிறாங்க. மாரி செல்வராஜோ பா ரஞ்சித்தோ சாதிய வெறிகளை ஊட்டுறாங்களா?
இப்போ மாரி செல்வராஜ் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு படத்துக்குமே வந்து அவர் லைஃபோட ஒரு கனெக்ட் இருக்கும். அவர் அந்த ஏஜில் அவருக்கு என்ன இம்பேக்ட் ஆச்சோ அதை தான் அவர் ஒரு கதையாக கொண்டு வர்றாரு. அந்த கதையை வந்து பிடிச்சவங்க பார்க்கலாம், பிடிக்கலன்னா விட்டு போயிடலாம். அது அவங்கள வந்து இந்த படத்தை தடை செய்யணுன்றதுல வந்து எந்த யூஸுமே இல்லை. இப்போ எனக்குன்னு ஒரு தாட் இருக்கும், அதை நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன், அதை ஏற்றுக்கிறதும் ஏற்றுக்காததும் உங்கள் இஷ்டம். அதேமாரி தான் நான் இந்த படத்தையும் பார்க்குறேன். இந்த படத்தை உள்ள எதிர்ப்பு எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியல. ஆனால் அவர் அனுபவிச்சதை வந்து அவர் நமக்கு படமாக காட்டுறாரு. நம்ம ஏற்றுக்கிறதும் ஏற்றுக்காததும் அது நம்ம இஷ்டம். இதை போயிட்டு படத்தில் குறை சொல்கிறதுக்கு எதுவும் இல்லை. அதுமாதிரி வெற்றிமாறன் பார்த்தீங்கன்னா அவர் இருக்கிறதுனால தான் சென்னை பீப்புள்ஸ்க்கு, சென்னை பீப்புள்ஸ் மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு மொத்தமே வந்து ஒரு வட சென்னை எப்படி இருக்குன்றதை கொண்டு வந்ததே அவர் தான். வட சென்னையில் இருக்கவங்க எப்படி இருக்காங்க, அவங்க எவ்வளோ கஷ்டப்படுறாங்க. இப்போ வட சென்னை படத்துலேயே பார்த்தீங்கன்னா நல்லவங்களையும் காட்டுவாங்க, கெட்டவங்களையும் காட்டுவாங்க. ஆனால் நம்ம மைண்டில் இருக்கிறதெல்லாம் என்னென்னா வட சென்னை மக்கள்னாலே கொலை பண்ணுறவங்க, கஞ்சா அடிக்கிறவங்க, ட்ரக்ஸுக்கு அடிக்ட் ஆனவங்க, அவனுங்க நம்ம சைடில் வந்தாலே வந்து இவனுங்கெல்லாம் மோசமானவனுங்க, பழகக்கூடாதுன்றது தான் நம்ம இருந்தோம். ஆனால் அவரோட இதில் பார்த்தீங்கன்னா வெற்றிமாறனில் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிறவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு மேலே வராங்க, அவங்க வந்து வளரும் போதே அவங்க எப்படி எப்படிலாம் கெட்டு போகிறாங்க, அவங்க கெட்டு போகிறதுக்கு யார் யார் காரணன்றதெல்லாம் வந்து அவர் கிளியராக சொல்லியிருப்பார்.
இல்லை, பொதுவாக வந்து மாரி செல்வராஜ், பாரஞ்சித்து, இப்போ வெற்றிமாறன் இவங்க மாதிரி படங்கள்லாம் வந்து ஒரு சமூகத்தை எதிர்நிலையாக நிப்பாட்டி படங்கள் மூலியமாக சாதியை வளர்க்குறாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்கல்ல. பாரஞ்சித்தோ மாரி செல்வராஜ் படங்கள் தான் இங்கே சாதியை வளர்க்குதா?
இல்லையே, அதையும் எப்படி பார்க்குறீங்க? சாதியை ஒழிக்கணுன்ற மாதிரி பார்வையில் பாருங்களேன். அது மாதிரி பார்த்தா வந்து ஏன் வந்து இந்த மாதிரி படங்களை நம்ம வரவேற்க தான் செய்யணும். இந்த மாதிரி சாதியே இருக்கக்கூடாதுன்னு சொல்லி தான் எல்லாரும் மனசுலையும் எண்ணம் இருக்குது. இந்த மாதிரி சாதியை வளர்க்கணுன்றவங்களுக்கு மட்டும் தான் இந்த மாதிரி போராட்டமோ இந்த மாதிரி வன்முறையும் தூண்டுறத தவிர மற்ற மாதிரி சாதி வளர்க்காதவங்க இந்த படத்தெலாம் வரவேற்க தான் செய்யணும்.
சார், ப்ளூ சட்டை மாறனுடைய ரிவ்யூஸ் வந்து எந்த அளவுக்கு நம்பகத்தன்மையாக இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
ஒஸ்ட்டாக தான் இருக்கும், மகா மட்டமாக தான் இருக்கும். வேணும்னு வந்து பார்த்திங்கன்னா தனிநபர் தாக்குதல்லாம் பண்ணுறது, டேரக்டர் இது பண்ணுறது, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ப்ரொடியூசர்ஸை வந்து கலாய்க்கிறது, ஹீரோஸை கலாய்க்கிறது. இங்கே கலாய்க்க வேண்டிய படங்கள்னு இருக்குது, தேவையில்லாத படங்கள்லாம் நிறைய வருது. அதை சொன்னால் பரவாயில்ல, வர நல்ல படங்களே நிறைய வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சொல்லும்போது அடுத்த டைம் அப்படி ஒரு படம் எடுக்கிறதுக்கான ஆர்வமும் இல்லாமல் போயிடும். இங்கே நல்ல படங்களே வராது.
இப்போ ஹரிநாடார் போன்றவங்க இந்த படத்தை வந்து தடை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சில சாதி சங்கங்கள்லாம் வந்து இந்த படத்தை வந்து தடை செய்யணும் அப்படின்னு சொல்கிறாங்க. உண்மையாக பைசன் படம் ஒரு சமூகத்துக்கு எதிரான ஒரு படமாக இருக்குதா?
இது இந்த படத்தை தடை செய்யணும் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா என் பார்வையில் எப்படின்னா, இந்த பகலாம் தீரவே கூடாது, இப்படியே இருந்தால் தான் எங்களுக்கு வியாபாரம் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லாமல் சொல்கிற மாதிரி தான் இருக்குது.
இது கரெக்டுன்னு சொல்ல முடியாது. இப்போ நான் எனக்குன்னு ஒரு ஜாதி இருக்குது, அந்த ஜாதியை பற்றி படத்தில் தப்பாக காட்டுறான்னா அவனுக்கு அந்த இடத்துல என்ன இருக்குன்னு நமக்கு தெரியாது. ஸோ அவனுக்கு என்ன இருக்குன்னு தான் நம்ம கேட்கணுமே தவிர அந்த படத்தை தடை செய்யறதுல ஒரு யூஸும் இல்லை.
அந்த படம் ஏதாவது ஒரு சமூகத்தை எதிர்நிலைப்படுத்துகிற மாதிரி இருக்கு. ஏன்னா சிலர் என்ன சொல்கிறாங்கன்னா அந்த படம் வந்து ரெண்டு சமூகத்துக்கு மாதிரியான ஒற்றுமையை வலியுறுத்துகிற படமாக இருக்குது.
எந்த ஒரு விஷயத்தையும் பாயிண்ட் அவுட் பண்ணி சொல்லலையே அந்த படத்தில், இவங்க தான் இவங்க தான் சொல்லிட்டு எதுவும் சொல்லல. ஒரு உண்மை நிகழ்வு வந்து பார்த்தீங்கன்னா அதை தழுவி எடுக்கப்பட்ட ஒரு படம் தான். அது புரியவங்க புரிஞ்சுக்கிறவங்க புரிஞ்சுப்பாங்க, புரியாதவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு விஷயம் இருக்குது, இன்னும் வந்து தென் மாவட்டங்களில் இப்படி ஒரு விஷயம் நடந்துக்கிட்டு இருக்கு, அது வந்து பார்த்தீங்கன்னா நிற்கணும், இதெல்லாம் தடுத்து நிப்பாட்டணும். இதனால வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து மேலே வர முடியல, மேலே வர முடியலன்றது வேற. இந்த பகை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல ஒருத்தரை வந்து பார்த்தீங்கன்னா அதே இடத்துல வந்து அமுத்தியே வச்சிருக்கு. அந்த படத்தில் துருவ் விக்ரமுக்கு நடக்கிறதும் அதுதான். யாரோ ஒருத்தரோட பகை, நம்மலாம் பிறக்கிறதுக்கு முன்னாடி உருவான ஒரு பகை வந்து பார்த்தீங்கன்னா என்ன பாதிக்குது, இது வந்து நம்ம தலையெழுத்தா,
அவங்களும் வந்து அதை விரும்புறவங்க கிடையாது
விரும்புறவங்க கிடையாது அப்படின்ற ஒரு கருத்து இருக்குல்ல. இதெல்லாம் இதை உடைக்கணுன்றது தான் அந்த படத்தோட ஒரு தனித்துவமாக இருக்குது. கண்டிப்பாக.
சரிங்க சார், நன்றி சார்.